அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து உயர் பண்புகள் அல்லாஹுடைய தூதர் சதல்லாஹ் அலையூசல்லம் அவர்களை காணுவதற்காக வேண்டி வஃது அப்து கைஸ் என்கின்ற ஒரு கூட்டத்தினர் நபிசல்லாஹ் ஒலேவசலம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகை தந்தார்கள் அப்படி வருகை தந்தபோது அந்த கூட்டத்தினர் நபிசல்லா ஹுலைவசல்லம் அவர்களை காண தூரமான பகுதியிலே இருந்து வருகை புரிந்திருந்தனர் வந்த அவசரத்திலும் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் செல்லம் அவர்களை காண வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலும் தான் பயணித்து வந்த வாகனங்களை அப்படியே விட்டுவிட்டு தான் கொண்டு வந்த பொருட்களை அங்கேயே வைத்துவிட்டு அழுக்கடைந்த ஆடையோடு உழு வடிந்த முகத்தோடு அல்லாஹுடைய தூதர் செல்லம் அவர்களுடைய சபைக்குள்ளே நுழைந்தனர் ஆனால் அந்த கூட்டத்துடைய தலைவர் அப்துல் கைஸ் ரதியல்லாஹூ அனுகா அவர்கள் தான் பயணித்து வந்த அந்த வாகனத்தை ஓரமாக கட்டி வைத்துவிட்டு தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருட்களை பத்திரப்படுத்திவிட்டு நன்றாக குளித்து வேறு மாற்றுடை அணிந்து அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ்லய் வசல்லம் அவர்களுக்கு முன் வந்து அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ்ஹாஹுலி வசலம் அவர்களுக்கு முகமன் கூறி நின்றார்கள் அந்த வேளையில் நபிசல்லாஹ் ஹுலை வாசல்லம் அவர்கள் அந்த அஷத்ஜி அப்து கைஸ் பிரதியல்லாக அன்ஹு அவர்களை பார்த்து உன்னிடத்திலே அல்லாவுக்கும் அவன் தூதருக்கும் விருப்பமான இரண்டு பண்புகள் உள்ளன அவை சகிப்புத்தன்மையும் கம்பீரமான நிதானமும் தான் என்று கூறினார்கள் அதற்கவர் அல்லாவின் தூதரே இயற்கையாகவே என் சுபாவம் இப்படித்தான் இருந்தனவா அல்லது அல்லாகுவே எனக்கு பிரத்யோகமாக அந்த பண்புகளை வழங்கியிருக்கிறானா என்று கேட்டார்கள் அவருக்கு நபிசல்லாஹ் அலையூஸ்லாம் அவர்கள் அந்த பண்புகள் அல்லாஹ் உமக்கு பிரத்யோகமாக வழங்கியவையே என்று குறிப்பிட்டார்கள் அந்த வேளையில் அசத்ஜி அப்துல் கைஸ் ரஜி அல்லாஹ் அவர்கள் அல்லாகவும் அவன் தூதரும் பொருந்திக் கொள்கிற இரு பண்புகளை எனக்குள் ஏற்படுத்திய அல்லாவுக்கே எல்லா புகழும் என்று கூறினார்கள் இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதி அனு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹ் இபின் அஹிப்பான் என்ற நூலில் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு நீண்ட தொலைதூர பயணத்தை மேற்கொண்டவர்கள் அப்படியே பயணத்தினுடைய நிலைகளையெல்லாம் மாற்றிக்கொள்ளாமல் குளித்திருக்க வேண்டும் சுத்தமாக உடையணிந்திருக்க வேண்டும் இப்படி ஒரு நல்ல தோற்றத்தோடு அல்லாஹுடைய தூதரை அவர்கள் சந்தித்திருக்க வேண்டும் ஆனால் அசஞ்சி அப்து கைஸ் அவர்களை தவிர மற்ற யாருமே அப்படி செய்யவில்லை இவர்கள் மாத்திரம்தான் இப்படி செய்தார்கள் எனவேதான் இந்த இரண்டு குணங்கள் அல்லாவிற்கும் அவருடைய தூதருக்கும் விருப்பமான குணங்கள் என்று குறிப்பிட்டு காட்டினார்கள் பொதுவாக நிதானம் என்பது சர்வசாதாரணமான ஒன்றல்ல அது அல்லாஹுவே தன் அடியார்களுக்கு வழங்குகிறான் எல்லாமல்ல அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட உயரிய பண்புகளை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தூர்